பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் தோழர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். கீழ வீதி ஸ்டாண்டு பொறுப்பாளராக ஜெகனை அறிவிக்கின்றோம். பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்க தோழர்கள் பி முட்லூர் கிளை பொறுப்பாளராக இப்ராஹிம் அவர்களை நியமிக்கின்றோம். நமது சங்கத்தின் துணை பொருளாளராக மணிகண்டனை நியமிக்கின்றோம். நமது சங்கத்தின் கௌரவ தலைவராக அமானுல்லா அவர்களை நியமிக்கின்றோம்.
வந்த சகோதரர்களுக்கு, புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தாங்கள் பணி சிறக்க இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். மேலும் மேலும் இந்த சங்கத்தை வளர்ச்சி பாதையை நோக்கி செல்வது உங்களுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். என்ன மனக்கசப்புகள் இருந்தாலும் தூக்கி போட்டுட்டு இந்த சங்கத்துக்காகவும், சங்கம் வளர்ந்துச்சுன்னா நம்ம வளரணும்னு அர்த்தம். அது முதல்ல நீங்கள் முடிவு பண்ணி நீங்கள் இந்த சங்கத்துக்கு முழுமையாக பணியாற்றுங்கன்னு சொல்லி வாழ்த்துறோம். இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். அதே போல் இந்த நிர்வாகிகளுக்கு இதில் உள்ள உறுப்பினர்கள் முழு ஒத்துழைப்பு வழங்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதுதான் இந்த முக்கியமான அம்சமாகும் என்பதை கூறி சமுதாய பணி தலைவர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எல்லோரும் நல்லா இருப்போம்னு சொல்லி இறைவனிடத்தில் மனதார பிரார்த்தனை செய்கிறோம்.